எப்படின்னு எப்படி போச்சு பாம்பு பார்த்தீங்க? ம்
அது உள்ள இருக்கு. அது இது நம்மள
இந்த பைப் இருக்குல்ல, இந்த பைப்ல இருந்து அப்படியே உள்ள போயிடுச்சு.
ஆ
இந்த இது கேப்ல கிடக்கு.
இல்லை
இருக்கான்னு பாருங்க முதல்ல.
லைட் லைட்டு போடு.
பின்னாடி போய் பார்த்தீங்களா நீங்க?
நான் பின்னாடி போகல, நான் பார்த்தோம்.
பின்னாடி போல பார்த்தேன்.
பின்னாடி இருங்க இருங்க இருங்க.
கிழக்கு பக்கம்.
குட்டி தான். தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க.
ஏய் ரா,
ஒரு வாளியில தண்ணி எடுத்துட்டு வானே ஃபர்ஸ்ட்.
தண்ணி தண்ணி விடுவோம்.
ஏதோ சாப்பிட்ருக்காப்ல.
தண்ணி விட்டோம்.
என்னையா எதுக்கு போய் இதுல போய் இருக்கீங்க?
இல்லை சாப்பிட்டுருக்கேன்.
சிமெண்ட் முறையில போய் வேற இடம் ஒதுங்குறதுக்கே இல்லையா உங்களுக்கு?
இதே இதே
நெல்லுங்க நெல்லுங்க, தண்ணி கொண்டு வர சொல்றேன்.
அன்னைக்கு பிடிச்சது இல்லை, இது வேற.
அம்மா தண்ணி மட்டும் கொடுங்கம்மா. நீங்க பெருசுன்னு சொன்னனால அந்த அந்த கோணத்திலே இருக்கும். இது ரொம்ப ஆ ஆ
இல்லை இல்லை இதே நான் இந்த உடம்ப பார்த்தேன்.
உள்ளதான் கிடந்திருக்கு அப்படியே.
இல்லை, அதை தான் நான் டவுட்டு. ஏன்னா இதை தாண்டி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெருசுனா கூட வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சின்னதாக தான் இருக்கு. நெல் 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 தண்ணி வருது. நல்லா சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்டுட்டு தண்ணி எடுத்து வரீங்களா? இல்லையா இல்லையா? ம் என்ன?
அடுத்த கிணறு தானே?
இல்லை, நான் அந்த அடியில் எல்லாத்தையும் அந்த சாக்கு ஒரு தட்டி இருந்துச்சு மூடி, அந்த தட்டியை எடுத்ததுக்கப்புறம் ஒரு சாக்கு இருந்துச்சு. அந்த சாக்கை எடுக்கிறேன்.
அதான் நகவா நகவா.
தெரியாம தெரியாம போய் எது நோண்டா அடிச்சிடும்.
ஆ
எங்க வந்து உள்ள வந்து
இது என்ன பேருண்ணா இதுக்கு?
நல்ல பாம்பு தான்.
இல்லை, இந்த அன்னைக்கு பிடிச்சது கோப்புறாங்க அங்கே.
அதான் கோபுரா, நல்ல பாம்பு, நாகப்பாம்பு, இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கோபுரா, பொறி நாகம், கோதுமை நாகம்னு வரும். இது அதில் பொறி நாகம்.
கலர் கொஞ்சம் சிவப்பா இருக்குது.
என்னங்க
அது கரையில.
கலரு
சிகப்பில் அந்த லைட் ப்ரௌன் தான்
சில நேரம் பறக்குமானே? அப்படிலாம் பறக்கும்.
இது.
தண்ணிக்குள்ள கிடக்கும். ஏனே தண்ணிக்குள்ள கிடக்கும்,
எந்த பாம்புமே பறக்காது
பறக்காது.
அப்படின்னு அவன் நினச்சி உள்ளே வந்தான். ஆனால் சிமெண்ட் இதாக போயிடுச்சு. நீங்கள் இப்போ பார்க்கல அப்படின்னா அங்கே இருந்து போயிருப்பான். அவனால இருக்க முடியாது. ஏன்னா சிமெண்ட் இது இது பண்ண மாட்டேன், செட் ஆகாது அவனுக்கு.
நீ என்ன படிச்சீங்கண்ணே?
அவ்வளோதான். அப்படிவா நெல் நல்லா உடலெல்லாம் நனைஞ்சு கூலிங் ஆயாச்சு. கீழே விழுவக்கூடாது, கீழே விழுவக்கூடாது.
ரெண்டு என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்று இருக்கு நினைக்கிறேன். இதே கலர்ல இருந்துச்சு, இதே சைஸ் தான்.
நெல்லுங்க அப்படியே நில்லுங்க. ஆ
இப்ப நான் அக்கா சொல்லும் போது பார்த்தது இதே.
இல்லை, எப்பயுமே இந்த செட்டில் இருக்கிறவங்க ஜாமான் எடுக்கிறப்ப எப்பயுமே கவனமாகவே எடுக்க சொல்லுங்க. இருக்கோ இல்லையோ நம்ம இருக்கிற மாதிரியே ஒரு இது பண்ணி எடுத்துக்கணும்.
நம்ம செட்ல எதுவுமே இல்லை.
ஏதாவது ஒரு சாக்கு மட்டும் எடுத்துட்டு, சாக்கு அரிசி சாக்கு ஏதாவது
சார் அரிசி சாப்பிடலாம்.
சும்மா சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, சிமெண்ட் சாக்கு வேணாம். ஆமா
இப்போ எதையும் செஞ்சா விஷம் தான், எதையும் போட்டு விஷம் தானா?
ஆ ஆமா ஆ எச்சி ஊறுற மாதிரி தான் ஊறிட்டே இருக்கும்.
அசால்ட்டா இருக்கும்.
இப்போ அவனுக்கு என்னன்னா வயிறு நிறைய சாப்பிட்டேன். இப்போ அவனுக்கு போய் அப்படியே மறைவான இடத்துல ப பதுங்கணும், அவ்வளோதான். செமிக்கர் பத்து பதினஞ்சு நாள்.
இது தவளை சாப்பிட்டு பாரு, எனக்கு வந்து தவளை.
அதான் அதான் பத்து பதினஞ்சு நாள் ஆயிரும். நல்லா இது பண்ணிட்டான், நல்லா செமிச்சு இது பண்ற அளவுக்கு வந்துட்டான். இங்க இருந்தா நேரம் வெளியில கத்திக்கிருப்பான். சரி நெல்லு நெல்லு பேக் பண்ணிடுறேன். ஸோ பாருங்க, இந்த செட்டுக்குள்ளே தான் இந்த நல்ல பாம்பு பிடிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி செட்டில் எதுவும் வேலை பார்க்குறவங்களாம் ஜாமான் எடுக்கிறதா இருந்தால் கவனமாக எடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பாம்புகள் வந்து உள்ளே பதுங்கிக்கிறோம். நம்ம ஏதாவது ஜாமான் எடுக்கிறப்ப பயத்தில் கடிச்சு வச்சிரும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. போகிறேன், உள்ளே போ. ம் போங்க, உள்ளே போங்க. ம் சரி, அவ்வளோதான் அவ்வளோதான், உள்ளே போகலாம். உங்கள் வீடு தான், போங்க. போயா போயா, சூப்பர்யா, போயா, போங்க, உள்ளே போய் படுத்துக்கோங்க. ம் போங்கயா போங்கயா, பயப்படாதீங்க, பயம் வேண்டாம், உள்ளே போகலாம், தைரியமாக போகலாம். ம் போங்க போங்க. சாப்பிட்டு நல்லா செமிக்காமல் இருக்கீங்க, போங்க உள்ளே போங்க. ம் போயா. ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? சரி சரி, அவ்வளோதான். இப்போ அப்படியே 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 இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. போங்க போங்க. ஆஹா ஆஹா. இல்லை அவ்வளோதான், இருக்கிற எல்லா இடமும் பார்த்துட்டோம்ல. அந்த ஒரு இடம் டவுட்டாக இருந்துச்சு, அதையும் அந்த இடத்துல கரெக்டாக கிளியர் பண்ணியாச்சு.